Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஈரோடில் வந்து மாரியம்மன் ஃபெஸ்டிவல் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து 3 மாரியம்மன் கோயிலுக்கும் போக போகிறோம். அதுக்கு எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணி என்னென்ன செஞ்சு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறோம், கோயில்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாக டீட்டெயில்டாக வந்து நான் காட்ட போகிறேன். ஸோ அதனால் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய ரொட்டீனையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரைடே அன்றைக்கி தான் வந்து நாங்கள் கோயிலுக்கு போனோம். ஸோ ஆஸ் யூஷுவல் ஃப்ரைடே ரொட்டீனையும் வந்து பண்ணிவிட்டு அது கூடவே வந்து கோயிலுக்கும் போகிறதும் வந்து ப்ரிப்பரேஷன்ஸும் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ காலையில் ஆஸ் யூஷுவல் வந்து வெள்ளிக்கிழமை பூஜா வந்து வீட்டில் எப்பவும் பண்ணுற மாதிரி எல்லா பூஜை ரூம்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேர்ஸ்டேவே வந்து நம்ம வீடு ஃபுல்லாக துடைக்கிறது, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறது, சாமி ஜாமான் விளக்கி வைக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சு வைக்கிறேங்காட்டி ஃப்ரைடே மார்னிங் எந்திரிச்சோடனே நம்ம வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டு பூஜை ரூம் வேலைகளும் வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு. சாமி ஃபோட்டோலாம் தொடச்சி சந்தன குங்குமம் வச்சுட்டு எல்லா சாமிக்கும் பூவெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. விளக்குக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஃப்ரைடே அன்னைக்கு கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து சாம்பிராணி வந்து போட்டு விடுவேன். இந்த மாதிரி கப் சாம்பிராணி வாங்கிட்டு அதிலே வந்து நம்ம பொடிச்ச சாம்பிராணி தூளும் போட்டு வீடு முழுக்க வந்து காட்டலாம். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். சாமி ரூமுக்குள்ளே போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா பஜன் பாக்ஸ் வந்து ஆன் பண்ணி விட்டு லலிதா சஸ்கரநாமம் இந்த மாதிரி மந்திரங்கள் வந்து போட்டு விட்டுருவேன். ஸோ நம்ம மைண்டும் அதுக்கு வந்து அடாப்ட் ஆகிடும்.
மங்களப்பிரதே மங்களாக்கம் மங்களேசி மாங்கல்யம் தேகி சதா.
கோல அச்சு வந்து எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. சில கோயில்களுக்கெல்லாம் முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அங்கேயும் நீங்கள் பார்க்கலாம். இல்லைனா வந்து பூஜா ஸ்டோர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸ்லையுமே வந்து இந்த கோல அச்சு வந்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து கோலம் போட முடியாட்டி கூட இந்த அச்சு இருந்துச்சு அப்படின்னா சாமி வைக்கிற இடத்துல அந்த திண்ணையில் அந்த ஸ்லாப்லாம் வந்து இந்த மாதிரி அச்சு வச்சு போட்டு விட்டுறலாம். சாமிக்கு நைவேத்தியத்துக்கு வந்து யூஸ்வலாக என்னென்ன வைப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஒன்று வச்சுட்டு பக்கத்துலேயே வந்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் ஒரு 2-3 வெரைட்டி ஆஃப் ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவேன். ஸோ பூஜை ரூம் ஃபுல்லாக ரெடி பண்ணி நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து கோயிலுக்கு கொண்டு போகிற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணணும். இண்டஸ் வேலிலேருந்து 2 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் வாங்கியிருந்தேன். இது வந்து கடாய் 24 சென்டிமீட்டர் ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இந்த கடாய்க்கு வந்து வித் கிளாஸ் லிட்டோட வருது. யூஸ்வலாக நம்ம வச்சுருக்க சைஸை விட ஒரு சைஸ் சிறுசாக வந்து இந்த மாதிரி கடாய் வேணும்னு சொல்லி தான் இது வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீ த்ரூ லிட் இருக்குது. அதே மாதிரி அதில் ஒரு ஹோலும் கொடுத்துருக்காங்க.
இன்னொரு குக்வேரும் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குக்வேராகவும் யூஸ் பண்ணலாம், சர்விங்க்கும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த கடாய் தான் வந்து நான் ஏற்கனவே வச்சுருந்தது. இது வாங்கி 2 இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. அது வந்து வித்தவுட் லிட்டில் வாங்கியிருந்தேன். அதிலே ஒரு சைஸ் சிறுசாக வேணும்னு சொல்லி இந்த கடாய் இப்போ நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து வித் லிட்டோடு இருக்குது. இதுக்கு வந்து இப்போ நம்ம வாங்கினதில் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கிளாஸ் லிட்டோட வந்திருக்கு. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. தொடர்ந்து நான் டெய்லி யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். குக்வேர் வந்து அப்படியே தான் இருக்குது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மேட் ஃபினிஷில் வருது. இந்த கடாய் வந்து நல்லா அகலமாக இருக்குது. உள்ளே பாருங்கள், நல்ல ஸ்பேஸும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 3 to 4 members cook பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சர்விங்க்கு, குக்கிங்க்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். கிரேவி பண்ணலாம், ரைஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் சூப் வைக்கிறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு, பாயில் பண்ணுறதுக்கு, சர்விங்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த ரெண்டு குக்வேருமே வந்து பார்த்திங்கன்னா போத் இண்டக்ஷன் அதே மாதிரி நீங்கள் கேஸ் ஸ்டவ்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதோட வெயிட்டே வந்து பார்த்திங்கன்னா 1.6 kg அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஹெவி வெயிட்டில் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காம்பேக்டாக இருக்குது. ஒரு 4 பேர்த்துக்கு குக் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. நீங்களும் இண்டஸ் வேலிலேருந்து இந்த குக்வேர் வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா Abi Tamil அப்படிங்கிற கோட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 12% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பன்னீர் கிரேவி தான் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு இந்த கடாய் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சமாக வந்து பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். ஒரு 4 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணி இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். யூஸ்வலாக வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலா செய்கிற மாதிரியே இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனியன் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து வதக்கிட்டே இருங்க. நல்லா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகி வர மாதிரி வதக்கிடுங்க. ஆனியன் வதங்கிறதுக்குள்ளேயும் நம்ம வந்து மற்ற ஐட்டம்ஸ்லாம் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. பன்னீர் வந்து 2 பேக்கெட் கட் பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி வந்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆனியன் கூட ஊற வச்ச முந்திரியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஊற வச்சு நம்ம வந்து அரைச்சோம்னா முந்திரியிலேருந்து பேஸ்ட் வந்து நல்லா க்ரீமியாக வரும். அதுக்காக தான் நம்ம ஊற வைக்கிறது. ஆனியன் வதங்கிருச்சு. ஃபைனலாக வந்து ஒரு 4-5 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கலர் ஒயிட்டாகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பச்சை மிளகா சேர்க்குறோம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நம்ம வந்து வதக்கிக்கலாம். சைடில் டக்குன்னு வந்து சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சிடலாம். ஹேமில்டனோட ஃபுட் ப்ராசஸரில் தான் வந்து நான் சப்பாத்தி மாவு பிசைகிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டக்குன்னு ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்து சப்பாத்தி மாவு ரெடி ஆயிரும். ஒரு கப் அளவுக்கு மாவு ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். கூடவே உப்பும் வந்து இதிலே ஆட் பண்ணிட்டேன். நல்லா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா குயிக்காக வந்து மாவு வந்து ரெடி ஆயிரும். எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து வரும்போது இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரோல் பண்ணி ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சிடலாம். ஸோ வெங்காயம் வந்து இன்னும் சாஃப்டாக வந்து வதங்கிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ்ட்ரியலோட சப்பாத்தி பேன் தான். இதுவும் வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. சப்பாத்திக்குன்னு தனியாக ஒரு இரும்புக்கல் வந்து வச்சுட்டேன். இது ஹேண்டிலும் நல்லா இதாக இருக்கும், பிடிக்கிறதுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு மூடி வச்சாச்சு. கொஞ்ச நேரம் ஊறுச்சு அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். அதே கடாயில் வந்து கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் க்யூப்ஸை வந்து சேர்த்துருக்கேன். பன்னீர் க்யூப்ஸ் கூடவே நம்ம ஸ்பைஸ் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சோம்புத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வதக்கி அரைக்கும் போது எந்த ஒரு பட்டை கிராமும் சேர்க்கலை. மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ஃபைனலாக வந்து கசூரி மேத்தி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த பன்னீரோடு சேர்த்து பட்டரோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். அந்த ஸ்பைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகி வரும். தாளிக்கிறதுக்கெலாம் எதுவும் சேர்த்தாம இந்த மாதிரி நீங்கள் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஆனியன், முந்திரி, பச்சை மிளகா பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டோம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போயே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடணும், நான் மறந்துட்டேன், அதனால் அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எப்படியும் வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்க போகிறோம், அதனால் ரா ஸ்மெல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கும் கிரேவி. ஃபைனலாக இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 to 15 minutes வந்து இது நல்லா குக் ஆகட்டும். லிட்டு போட்டு அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி சீத்ரூ லிட் இருக்கனால நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஹோல் இருக்கிறதுனால ஆவி வந்து அது வழியாக வெளியே வந்துடும், உங்களுக்கு அடியும் பிடிக்காது. கிரேவி கொஞ்சம் நேரம் குக் ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம சப்பாத்தி சுட ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி கல்லும் பற்ற வச்சாச்சு. மாதவுக்கு வியானாக்கு 2 பேத்துக்குமே வந்து சப்பாத்தி வந்து பிடிக்கும். அதனால தான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சாச்சு. சப்பாத்திக்கு வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கீ போட்டு தான் கொடுப்பேன், அது நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு 2 பக்கம் வந்து திருப்பி போட்டு சுட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கீ அப்ளை பண்ணி சுட்டோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். யூஸ்வலாக வந்து நம்ம வீட்டில் குக் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி குக் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே வேலையாக வந்து முடிஞ்சிடும். அவங்களுக்கு தனியாக நமக்கு தனியாக குக் பண்ணும்போது அது வந்து தனி வேலையாயிடும். ஸோ அதனால் வந்து காமனாக அந்த அதுக்கேற்ற மாதிரி வந்து மெனு பிளான் பண்ணிப்பேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து சப்பாத்தி வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்து எல்லோரும் சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டோம். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். கிட்ஸும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. 3 கோயிலுக்குமே வந்து மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அத்தை. பச்சரிசி வந்து நல்லா வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி நல்லா வந்து வடிகிற மாதிரி வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு துணியில் வந்து அரிசியை உணர போட்டுட்டு பக்கத்தில் இருக்க மாவு மில்லில் கொடுத்து அரிசியை அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாகு காய்ச்சிட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூளை போட்டு நல்லா இந்த மாதிரி மாவிளக்கு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ வியானா வந்து பாப்சிக்கல் எடுத்து வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க.
வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து மாவிளக்கெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். குட் ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால ஆதோக்கும் லீவ் விட்டனால எல்லோரும் இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் தான் வந்து பண்ணிகிட்ருந்தோம். கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு வெத்தலையெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நானும் அதுவும் வந்து வெத்தலை பறிக்க வெளியே வந்துட்டோம். கொண்டு போகிற திங்ஸ் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா வந்து ரெடி பண்ணணும். ஸோ மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட்லேருந்து பூ எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பழம் வந்து அத்தை போய் இன்னைக்கு காலையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வெத்தலை பாக்கு, மாவிளக்கு இதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கணும். பூஜை ரூம் டோர் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். இல்லைனா வந்து வியானா உள்ளே போயிட்டு ஏதாவது எடுத்துகிட்டே இருப்பாங்க. இப்போ மாவிளக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 3 பாக்ஸில் வந்து செப்பரேட்டாக வந்து போட்டுட்டு அதுக்கு பொட்டு வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஒவ்வொரு ஊரில் வந்து மாரியம்மன் ஃபெஸ்டிவல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 கோயிலுக்கும் வந்து ஒன்றா வந்து நோம்பி சாட்டுவாங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 3 கோயிலுக்குமே வந்து போவாங்க. நெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அங்கே போயிட்டு கோயில் முன்னாடி வந்து ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு வந்துடலாம். ஸோ 3 பாக்ஸ்லேயும் எல்லாமே போட்டு வச்சாச்சு. க்ளோஸ் பண்ணி எடுத்து பேக் பண்ணி வைக்க வேண்டியதுதான். மாவிளக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம பொங்கல் வைக்கணும். அதுக்காக வந்து பொங்க பானையை வந்து கழுவி பொங்க பானைக்கு வந்து பட்டை போட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் பழம்லாம் வந்து 3 கோயிலுக்கும் தனித்தனியாக எடுத்து வைக்கணும். அதே மாதிரி பூவு, வெத்தலை பாக்கு அதுவும் வந்து தனியாக எடுத்து வைக்கணும். அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரேயில் வந்து பெரிய மாரியம்மன் கோயில் கொண்டு போகிறது எல்லாமே செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு மற்ற கோயிலுக்குலாம் வந்து எல்லாமே வந்து தனித்தனியாக பேக் பண்ணி கூடையில் எடுத்து வச்சுட்டேன். தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் வந்து ரோஸு, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், தேங்காய் அது எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஒவ்வொரு கோயிலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2 தேங்காய் தான் உடைப்பாங்க. அது வந்து எங்கள் மாமியார் வீட்டு பழக்கம். அது கொண்டு போக வேண்டிய திங்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து பொங்கல் வைக்கிற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அரிசி வந்து நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. அரிசி கழுவுன தண்ணி தான் வந்து நம்ம ஊற்றி பொங்க பானையில் வைப்போம். அதுக்கு முன்னாடி அடுப்பெல்லாம் தொடச்சி அடுப்புக்கும் வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் பச்சரிசியை வேக வச்சு வெறும் வெள்ளை பொங்கல் மாதிரி அப்படியே விட்டுருவாங்க அத்தை. ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சக்கரை பொங்கல் தான் வந்து பண்ணியிருந்தேன். லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன மாரியம்மன் கோயில் இருக்குது, சக்தி மாரியம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து இந்த மாதிரி தான் பொங்கல் வச்சு மாவிளக்கு போட்டு போய் சாமி கும்பிட்டு வந்தோம். பங்குனி மாதம் ஸ்டார்ட் ஆகிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடில் வந்து ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு வந்து சின்ன சின்ன மாரியம்மன் கோயில் தான் நிறையா இருக்கும். ஸோ அங்கே ஒவ்வொரு கோயிலாக வந்து இந்த மாதிரி நோம்பி சாட்டுவாங்க.
முந்திரி திராட்சையும் வந்து நெய்யில் வந்து வறுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா சக்கரை பொங்கலில் லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தட்கா பேனும் வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ் வேலியோட தான், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்ப்ளீட்டாகவே. ஸோ பொங்கல் வந்து பொங்குறதுக்கு ரெடியானதும் ஆதோவியானா அத்தை எல்லாத்தையுமே வந்து கூப்பிட்டாச்சு. பொங்கல் பொங்கினதே வந்து எல்லோரும் சேர்ந்து அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இருக்க எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் எடுத்துகிட்டு பொங்கல் வந்து கொஞ்சம் நேரம் வேக விட்டுருவோம் அரிசி போட்டுட்டு. பொங்கல் பொங்கினதும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து போட ஆரம்பிச்சாச்சு. நல்லா சூப்பராக வந்து பொங்கி வந்திருந்தது. வியானா வந்து போடுறதுக்கு வந்து பயந்துக்கிட்டாங்க சுடும் அப்படின்ட்டு. எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா வந்து ஃபுல்லாக கிண்டி விட்டுட்டே இருந்தோம்னா அரிசி வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து பொடிச்சு வச்ச வெல்லத்தை வந்து சேர்த்து நல்லா கிண்டி விட்டோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். ஸோ வெல்லம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா கிண்டி விட்டோம் அப்படின்னா நல்லா மெல்ட் ஆகி கரெக்டாக வரும். வெல்லம் வந்து அரிசிக்கு ஈக்குவலாக 2 டம்ளர் வந்து ரைஸ் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1/2 கிலோ வெல்லம் வந்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். ஸோ வெல்லத்தோடு சேர்த்து நல்லா சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி வரும். ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம தாளித்து வச்சுருக்க வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம் நெய்யோட. ஸோ லாஸ்ட்டாக வந்து நெய்யும் முந்திரி பருப்பும் ஆட் பண்ணும்போது ஃபுல்லாக அந்த பொங்கல் ஃபுல்லாகவே வந்து அந்த கீயோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கும்போது நல்லா மூடி போட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. கொடுக்கும்போது நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். கரெக்டாக அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு நம்ம பூஜை ரூமில் இருக்க சாமிக்கு வந்து படைச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு 3 டிஃபன் பாக்ஸில் வந்து பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ சாமிக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே வரும்போது அங்கே இருக்க எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 3 டிஃபன் பாக்ஸ்லேயும் வந்து இருந்த பொங்கல் எல்லாமே வந்து ஈக்குவலாக வந்து போட்டு எடுத்தாச்சு. ஸோ இதையும் வந்து நம்ம ஒரு கூடையில் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். லஞ்சுக்கு வந்து சாம்பார், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காய் பொரியல் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் வந்து பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். டைம் வந்து 12 o'clock ஆயிடுச்சு. இப்போ வந்து லஞ்சும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டோம் கோயிலுக்கும். வியானா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கமே போட்டு எழுந்திரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வியானாவையும் அதையும் வந்து ரெடி பண்ணாச்சு. ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வந்துட்டாங்க. ஒரு 1:15 போல் நாங்கள் எல்லாருமே வந்து வீட்டிலேருந்து கிளம்பி கோயிலுக்கு வந்து போனோம். வீட்டுக்கு முன்னாடி இருந்த வேப்ப மரத்துலேயே வந்து வேப்பந்தழையெல்லாம் வந்து பறிச்சாச்சு. எல்லா கொம்பத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் வந்து ஊற்றணும். ஸோ அதுக்காக வந்து வேப்பந்தழை பறித்து எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்து போக போகிறோம்.
இந்த ட்ரேல வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவிளக்கு, சர்க்கரை பொங்கல் ஒரு பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம், தேங்காய் பழம், பூவு, எலுமிச்சம்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாமே எடுத்தாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாரியம்மன் கோயில். இப்போயே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. ஸோ ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிட்டே இருப்பாங்க கம்பத்துக்கு. எல்லா நாளுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உள்ள மாவிளக்கு ஏற்றி உள்ளே கொண்டு போயாச்சு.
வியானா வியானா இங்க பாரு.
தேங்காய் பழம் உடைச்சு அதுக்கப்புறம் வந்து தீர்த்தம் வந்து கம்பத்துக்கு ஊற்றணும். அதே மாதிரி பாலும் வந்து கம்பத்துக்கு ஊற்றுவோம். எல்லா கோயிலுக்குமே வந்து ஒரு ஒரு பேக்கெட் பாலும் வந்து வாங்கி வச்சுட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கம்பத்துக்கு வந்து தீர்த்தம் ஊற்றிட்டோம். அத்தையும் நானும் வந்து எல்லா கம்பத்துக்கும் வந்து தீர்த்தம் ஊற்றணும். ஹஸ்பண்டும் ஆதவும் வந்து எல்லா கம்பத்துக்கும் பால் ஊற்றுனாங்க. கூட்டத்தை கூட சமாளிச்சிடலாம். பட் ஈரோடு வெயிலை வந்து தாங்கவே முடியாது, அவ்வளோ வெயில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தோம். லாஸ்ட் இயர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தது வந்து பார்த்திங்கன்னா நான் யூடியூப் ஷார்ட்ஸாக தான் போட்டிருந்தேன். இந்த தடவை ஃபுல் vlog-ஆ ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஷூட் பண்ணியாச்சு. வெளியவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் உடைச்சி மாவிளக்கு ஏற்றி உள்ளே கொண்டு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வெளியே ஃபுல்லாகவே வந்து ஷெட்டு போட்டங்கிட்டே உங்களுக்கு வந்து உள்ளே வந்து கும்பிட்றதுக்கு இதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். வெளியே எல்லாத்துக்கும் வந்து இருந்த சக்கரை பொங்கல்லாம் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இங்கே கன் ஷூட்டிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்ட்டு கூட்டிகிட்டு வந்து நைட்டே வந்து விளையாட வச்சு கூட்டிகிட்டு போனோம். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன மாரியம்மன் கோயில். ஸோ பெரிய மாரியம்மன் கோயில் முடிச்சுட்டு எல்லாருமே வந்து சின்ன மாரியம்மன் கோயிலுக்கு தான் வருவாங்க. ஸோ இங்கேயும் வந்து வேணுங்கிற ஐட்டம்லாம் எடுத்து வச்சு ட்ரேல அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஈரோட்லேயே வந்து ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் அப்படின்னா அந்த மாரியம்மன் ஃபெஸ்டிவல் தான். ஏப்ரல் 6 அன்னைக்கு கம்பம் பிடுங்குவாங்க. அன்னைக்கு தான் வந்து மஞ்சள் நீர் இதெல்லாம் இருக்கும். நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவாங்க, எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பத்துக்கு வந்து தீர்த்தம் பால் இதெல்லாம் ஊற்றிட்டு தேங்காய் உடச்சி உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். பெரிய மாரியம்மன் கோயிலில் தான் வந்து இருக்கிறதுலே வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தடுத்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. சின்ன மாரியம்மன் கோயில் முடிச்சுட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் மாரியம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் இருக்கும். அதனால் இது வந்து வாய்க்கால் மாரியம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. துகிலோவியம் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து ஆதோக்கும் வியானாக்கும் வந்து இந்த ட்ரெஸ் அனுப்பியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரே மாதிரி வந்து சிப்ளிங்ஸ் காம்போ வந்து போட்டு விட்டுருந்தேன். ஸோ வாய்க்கால் வந்து பார்த்திங்கன்னா கோயிலேருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி அழகாக தெரியும். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆதோ வந்து போய் காலை மட்டும் நனைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நனைச்சிட்டு வந்தாங்க. ஸோ எல்லா கிட்ஸும் வந்து நல்லா குளிச்சு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கம்பத்துக்கு வந்து பாலும் அதுக்கப்புறம் வந்து தீர்த்தமும் வந்து ஊற்றியாச்சு. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓப்பன் ஸ்பேஸ் அப்படிங்கிறனால வெயில் வந்து பயங்கரமாக இருந்தது.
இந்த கோயிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சு உள்ளே போய் நல்லா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். நீங்களும் ஈரோடு பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மாரியம்மன் கோயிலுக்குலாம் வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபெஸ்டிவல் வந்து நல்லா ஜாலியாக இருக்கும். அதுவும் ஏப்ரல் 6 அன்னைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பம் பிடுங்குறத பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ கூட்டம் வந்துடும். ஸோ அன்றைக்கி வந்து லோக்கல் ஹாலிடே மாதிரி எல்லோரும் விட்டுருவாங்க. ஸோ எல்லா கோயில்லையுமே வந்து சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இந்த மாதிரி தான் எங்களோட ஃப்ரைடே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியோடு இருந்துச்சு. இந்த vlog பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.